வணக்கம் Vani. F A T V London Tamil radio பாமுக அதிபர் nadamohan அவர்களுக்கும் பாமுக தொகுப்பாளினி கலைவாணி மோகன் அவர்களுக்கும் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கும் பாமுக உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். நான் ஜெர்மனிலிருந்து திருமதி ஜியா நடேசன். சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தேடும் உறவுகளின் ஈர்ப்பு மாதம் ஆகஸ்ட் மாதமாக இருக்கிறபடியால் இதை அதிபர் நட nadamohan அவர்கள் எங்களுக்கு தந்திரார். அவருக்கு நன்றியையும் கூறிக்கொண்டு இன்று பயனும் பகிரும் நிகழ்வு இருநூற்றி இருபத்தி நாலு பங்கு பங்கு பற்றி சிறப்பிக்க கனடா நாட்டிலிருந்து குகன் திரு குகன் ஆறுமுகம் அவர்கள் பகிர வந்துள்ளார். உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு நீங்கள் கனடா நாட்டிலே மனைவி சுகன்யா மகனி என்ன பேர் என்று சொன்னீங்க, சு சக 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 சகனா சகனா சகஜா சகஜா மற்ற இரு மகள் மகள்களோடும் சந்தோஷமான வாழ்க்கை நடாத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
சகஜா சகஜா.
நீங்கள் நெடுந்தீவிலே பிறந்து சென்ட் சேவியர் ஸ்கூலில் ப படித்து விட்டு ஐந்தாம் வகுப்பு மட்டும் பிற நெடுந்தீவு மத்திய மகா வித்தியாலயத்தில் இயல் வரையும் படித்து முடித்து கொண்டு நீங்கள் இத்தனை ஜெர்மனிக்கு வந்தீங்கள். ஜெர்மனிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜெர்மனிக்கு வந்து அங்கே நாலு வருஷங்கள் பணிபுரிந்து விட்டு அங்கே இருந்தால் நீங்கள் உங்களோட புத்தகங்களை எல்லாம் புத்தகங்களை இருக்கிறீர்கள். நெய்தல் சிறுகதை புத்தகங்களை இருக்கிறீர்கள். நெய்தல் என்ற புத்தகம், அதை பற்றி நீங்கள் சொல்லலாம். அப்புறம் நீங்கள் அங்கே ஏன் இங்கே ஜெர்மனியை விட்டு கனடாவுக்கு போனீர்களோ தெரியாது, அதை நீங்கள் அதை உங்களோட இதெல்லாம் சொல்லிக்கொள்ளலாம். இந்த பயணம் இருநூற்றி இருபத்தி நாலு பங்கு பற்றி சிறப்பாக வந்து சிறப்பாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இப்போது நாலு வருடங்களாக நீங்கள் கனடாவில் பிஸ்னஸ் ஆன்லைன் ஹெல்த் நியூட்ரிஷன் என்ற அந்த சுகாதார சம்பந்தமான ஊட்டச்சத்து உடல் ஆரோக்கியத்துக்கு அமைந்துள்ள பொருட்கள் அந்த அதில் அதில் ஆன்லைனில் நீங்கள் உங்களை நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அத்துடன் இப்போது நீங்கள் ஒரு புத்தகம் ஒன்று நெய்தல் என்று நெய்தல் என்ற புத்தகம் ஒன்று சிறுகதையில் எழுதி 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 வெளியிட்டிருக்கிறீர்கள். உங்களை சிறப்பான வாழ்த்து உங்களை வரவேற்றுக்கொண்டு நீங்கள் வந்து உங்களோட முதல் உங்களை சிறிது அறிமுகம் செய்து வைத்துவிட்டு உங்களை பற்றி நீங்கள் விவரமாக பகிர்ந்து கொள்ளலாம்.
நன்றி ஜெயா அக்கா. எல்லோருக்கும் வணக்கம். LONDONTAMIL RADIO மோகன் நடா தொகுப்பாளினி கலைவாணி மோகன், பயணம் பகிரும் தொகுப்பாளினி ஜெயா அக்கா மற்றும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எனது பெயர் ஆறுமுகம் குகன். நான் அதாவது சொல்லுவாங்க, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற வானிலும் நலி சிறந்தனவே என்று. ஸோ அதாவது இலங்கையிலே ஒரு சிறிய தீவு நெடுந்தீவு, தீவுகளிலே பெரிய தீவு. அந்த நெடுந்தீவு மண்ணிலே பிறந்து வளர்ந்து அதை நான் பெருமையாக கூறிக்கொள்கிறேன். நான் கம் நான் ஒரு நெடுந்தீவான் என்று
மண்ணுக்கு பெருமைதான்.
பெருமை. அங்கே படித்து கால சூழ்நிலை காரணமாக புலம்பெயர்ந்து சிறிது காலம் இந்தியாவிலும் சென்னையிலும் பிறகு ஜெர்மனியிலும் பிறகு கடைசியாக கனடாவிலும் வந்து
நிரந்தரமாக வதிவிடத்தில் இருக்கிறீர்கள் இப்போ.
நிரந்தரமாக கனடாவில் இருக்கிறேன்.
நன்றி.
அதாவது முதலில் நான் என்ற தாய்க்கும் தமிழுக்கும் என்ற தமிழ் மண்ணுக்கும் எனது நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அது அதுதான் எங்களோடு எங்களை வளர்த்து எங்களுடைய இந்த நிலைமையை கொண்டு வந்தது எங்களை தாம் தாய் தமிழ்.
ம்.
அந்த தமிழுக்கு முதற்கண் வணக்கமும். ஆஹ் என்னை பற்றி சொல்றதுக்கு நாங்கள் இப்ப நெடுந்தீவை பற்றி நீங்க நல்லா அறிஞ்சு கொள்ளணுமெண்டா நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய. அது ஒரு எல்லாரும் தங்களை பிறந்த நாட்டை பற்றி பெருமையாக தான் சொல்லுவினோம். அது எல்லாருக்கும் ஒரு இது, எல்லா எல்லா சொந்த நாடு எப்பயுமே எல்லாருக்குமே ஒரு பெருமை.
அது ரத்தத்தோடு ஊற்றியது எல்லாருக்கும்.
ஓ அப்ப அந்த வகையில நாங்களும் நெடுந்தீவை பற்றி பெருமையாக சொல்லுகிறோம். அதுல சிறப்பா ஒரு நாங்கள் இப்ப கனடாவுல கடைசியா ஒரு புத்தகம் ஒன்று, நல்ல புத்தகம் எங்களுக்கு ஒரு மதிப்புக்குரிய சிவநாயமூர்த்தி மாஸ்டர் அவர்கள் எழுதினது நெடுந்தீவும் வாழ்க்கை வரலாறும். இந்த புத்தகத்திலே நிறைய தகவல்கள் இருக்கிறது அது நெடுந்தீவை பற்றி.
ம்.
அதை தேவையானவர்கள் அந்த புத்தகத்தை பெற்று நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நான் அதை சொல்லணும் இந்த இடத்துல நான் சொல்லணும் இல்லை. நான் என்ன பற்றி சொல்றதுக்கு நாங்கள் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில இருந்து தான் வந்த நாங்கள். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் அந்த ஒரு ஆமை வந்து ஒரு சுவர்ல ஏறி இருக்குதுண்டா அது ஒரு நாளும் தனி ஏறி இருக்க முடியாது.
அதான்.
அதுக்கு ஆரோ அதை தூக்கித்தான் விட்டு இருக்கணும். ஸோ அந்த வகையில நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால நீங்க இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கும் மிக்க நன்றி இருக்கிறேன் என்றால் அதுக்கு காரணம் உண்மையா என்ற முதற்கண் எனது பெற்றோர்,
ஆமா.
அம்மா அப்பா. அப்பா இன்றைக்கு உயிரோட இல்லை. ஒரு ஒரு இன்சிடென்ட்ல அவர் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நெடுந்தீவில் அகால மரணமாகிவிட்டார்.
ஆ, என்ன நடந்தது அப்பாவுக்கு?
அதை பற்றி நான் இங்கு அது ஒரு அகால மரணம், அதை பற்றி நான் இங்கு பேச விரும்பவில்லை.
இல்ல. ம்ஹ்ம். ஆ சரிங்க. நான்
அப்ப அந்த நேரம் நான் ஜெர்மனியில ஒரு அகதியாக இருந்தேன். அந்த நேரம் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல.
ஆ.
அப்ப நான் திரும்பி நாட்டுக்கு திரும்பி போக முடியாது அந்த சூழ்நிலையில. ஸோ அப்ப நான் கடைசியா நான் கனடாக்கு போகலாம் என்று தான் முடிவெடுத்து கனடாக்கு வந்தேன்.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள் இருக்கினமாங்க?
எனக்கு வந்து நான் எங்களுக்கு வந்து நாங்கள் மூன்று தம்பி ஒரு தங்கச்சி, நான் தான் மூத்தவர்.
ஆ சரி. அப்ப உங்களுக்கு அது ஒரு கடமை இருக்கு. என்ன அப்பாவுக்கு செய்யணும்.
ஆஹ்
ஓ! அதாவது ஒரு மனதில என்ன எந்த நேரம் உறுத்திக் கொண்டே இருக்குமே.
ஆமாம்.
யா. ஆழ்ந்த அனுதாபம்.
அப்ப அப்பா
அப்பாண்ட பிரிவுக்காக எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி அக்கா. உங்களுக்கும் தெரியும் அப்பா, நீங்களும் எங்களை உறவினர்ன்றதுல மிகவும் சந்தோஷம் தெரிய வந்ததுல.
நன்றி.
சோ அப்ப உண்மையா தான் அப்பா வீட்டுல வந்து கண்டிப்பு இருந்தாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா தான் இருந்தது.
அப்பா
பெருசாக நாங்கள் ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெருசு பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆமா.
அப்பா ஒரு நிரந்தர வேலை என்று
எல்லாரும் அப்படித்தான் இருந்து வாரது. எல்லாரும் அந்த நிலையில இருக்கிறதா நீ அது.
அப்ப அந்த நேரத்துல உண்மையா எங்களை அஞ்சு பேரையும் படிப்பித்து இரண்டு உண்மையா அப்பா அம்மாவும் அந்த பெருமையா நான் சொல்றேன்.
நான் ஒரு உண்மையா பெ- பெருமையா சொல்லுவேன். நான் ஆறுமுகத்தின் மகன் என்று நான் பெருமையா சொல்லுவேன்.
வாழ்த்துக்கள். அப்பா இருந்தாலும் கேட்டுக்கொண்டு இருப்பார் அவருக்கு நீங்க அழைக்கிறது எல்லாம்.
ஆமா.
ஆமா.
இன்றைக்கு நான் கனடாவில் இன்னும் ஒரு தம்பி இங்கே இருக்கிறார், என்னோட கடைசி தம்பி.
ஆ
அது ஒரு ஒரு தம்பி பிரான்ஸ்ல இருக்கிறார்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
தங்கச்சியும் இன்னும் ஒரு தம்பியும் இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கிறான்.
யாழ்ப்பாணத்துல இருக்கேன்.
ஆமா.
அப்ப அப்ப நெடுந்தியில அங்க இல்லையா அந்த வீட்டுல?
நெடுந்தீவுல இப்போ ஒரு தரும் இல்லை தொடர்பு. அந்த ஊர்ல இருக்கிற தம்பி ஒரு ஆள் தான் அந்த தொடர்பை வச்சு கொண்டிருக்கிறார். நாங்கள் முடிந்த அளவுக்கு போய் வருவோம், அம்மா போய் வருவோம் நாங்கள்.
போய் வர்றது பார்த்துட்டு வர்றது. ஆமா. ம்.
ஸோ எனது உண்மையா அதை நான் சொன்ன மாதிரி என்னண்டா, எங்களோட வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் வந்து முதல்ல அம்மா அப்பா, அதுக்கு பிறகு எங்களை சுத்தி உள்ள உறவினர்கள்
சரி. ஆமா ஆமா.
எல்லாருமே ஒரு அந்த நேரத்துல சின்ன வயசுல இருந்தே என்ன ஒரு என்கரேஜ் பண்ணினவர் தான் எல்லாரும், எங்களை அயலவர்கள் எல்லாரும். அதுக்கு பிறகு நாங்க பள்ளியில சேர்ந்தது முதல் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜெர்மனி டீச்சர் அதிபராக இருக்க புனித சவேரியார் ஆலயத்திற்கு தான் முதல் முதலாம் வகுப்புக்கு போனேன் நான் முதலாம் ஆண்டுக்கு.
படிச்ச நீங்க. ஆமா அக்கா.
அதுல இருந்து அஞ்சாம் ஆண்டு வரை அங்கதான்
ஆமா ஆமா இல்லை இப்ப ம்
அங்கதான் என்ற அடிப்படை தமிழும் என்ற
அத்திவாரம் சரியா இருந்தா தான் முறை கட்டடங்கள் நல்லதா வளரும் என்ன.
ஓ இன்னைக்கு அவவும் உயிரோட இல்ல.
ஆமா. நேரம்.
அது ஆரம்பம். அதுல இருந்து அதுல நான் இந்த இடத்துல இன்றைக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்லி ஆகணும். இன்றைக்கு அங்க நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய்க்க இன்றைக்கு காலமாகி நெடுந்தீவுல மதிப்புக்குரிய அமர் செல்வநாயகம் அண்ணா அவர்கள் அவர்கள் இந்த கடைசி நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்துல போன இடத்துல அவரை பார்த்த இடத்துல அவற்றை ஆளுமை அது எல்லாமே எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினது.
செல்வநாயகம் ஆற்ற மகன் அவர் எனக்கு விளங்கி
ஜோசப் செல்வன் ஜோசப் செல்வநாயகம்
ஆற்ற
ஜோசப் செல்வநாயகம் இன்றைக்கு இந்த உதவி அரசாங்க அதிபராக இருந்து பிறகு ஆமா.
இருந்து இறந்து இன்றைக்கு எனக்கு யாருன்னு தெரியல அவரு.
ஓ அதை பாருங்க, நீங்க பிறகு தெரிஞ்சு ஆமா, உங்களோட உறவினராக தான் இருக்கும் கண்டிப்பா.
யார்? கிழக்கூரா கிழக்கூரா மத்திய செல்வநாயகம் தெரியல.
ஓ
நான் பார்த்தேன்னா நான் தெரியும். நாங்க இங்கே வந்துட்டோம் தானே.
ஓ
எனக்கு சரியான இதாக இருந்தார். ஒரு அரசாங்க உதவி உத்தியோகஸ்தராக இருந்தவர்.
அதுதான் எங்களுக்கு அந்த நிறைய க- நல்ல கல்வி கல்வி மற்றது எங்களை அந்த இளம் வயசுல சின்ன வயசுல என்கரேஜ் பண்ணி அந்த ஆக்கள் இன்றைக்கு கன பேர் உயிரோட இல்லை. ரகுபதி மாஸ்டர், கணேசலிங்கம் அண்ணா, அப்படி கன பேர் அந்த ஒரு வாசிய சாலை கண்டு அங்கதான் நாங்கள் அந்த வாசிக்கிற இதுகள் எல்லாம் எங்களுக்கு ஆரம்பிச்சது.
நீங்க படிக்கல யார் இருந்த பிரின்சிபலா இருந்த சின்ன தம்பி மாஸ்டர்
மாத்தியாலத்துல நான் வரைக்க சின்னத்தை மாஸ்டரும் பிறகு மதிப்புக்குரிய ஆண்டனி மாஸ்டரும்
ஆண்டனி மாஸ்டர் புஷ்பம் புஷ்பம் டீச்சர்.
மாஸ்டரும் அப்படி அந்த எங்கள் ஆசிரியர்களும் எங்களுக்கு உண்மையாக அமைந்தது ஒரு பெரிய பெரிய நெடுந்திட தமிழையும் தமிழை விட எங்களோட ஒழுக்கத்தை கண்டிப்போடு அது நான் சொல்லுவாங்களே, இன்றைக்கு அவைகள் அடிச்சிருக்காட்டி நாங்கள் எங்கேயோ இருப்போம்.
ஓ
இந்த அடிச்சு
உங்களோட நீங்கள் படிக்கல கனரண்ண மாஸ்டர் இருந்தாரோ?
ஓமோ ஓமோ கனடா மாஸ்டர் மத்தியாலத்துல சயின்ஸ் படிப்பித்தவர். ஸோ அந்த ஆசிரியர்களுக்கும் நான் இந்த இடத்துல சிரம் தாழ்த்தி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
உயிரோடு இருக்கிறவர் இல்லாதவர்களையும் ஓ,
ஆமா ஆமா, அவர்களை மறக்க அவர் ஓ அவர்கள் தான் மறக்கல. அது என்ன என்னதான் இருந்தாலும் கல்விக்கு அவர்கள்.
தமிழ் படிப்பித்தவர்கள் அரியம் புலவர் அரியநாயகம் சார்,
ம். நாயமார் ஒருவரும் இல்லை இப்ப. ஆமாம்.
தன்னாயமா மாஸ்டர், நிறைய பேர் சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்.
அது இன்றைக்கு நேரம் அப்படியே போய் கொண்டிருக்கும்.
ஆ, நீங்க உங்களை பற்றி சொல்லணும். நீங்க இங்க கனடாக்கு வந்து என்ன பிஸ்னஸ் செய்யறேன்னு நீங்க அது என்ன அது இருக்க விளங்கப்படுதுங்க. அப்போ என்ன என்னன்னு சொன்னா ஹெல்த் நியூட்ரிஷன் சொன்னீங்க. அது என்ன அந்த அது என்ன அதை பற்றி அது ஹெல்த் உணவு.
ஆமா, இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் நாங்கள் பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முதல் எங்களுக்கு இந்த ஆன்லைன் அந்த இது ஒன்றுமே இருக்க இல்லை. நாங்கள் ஒரு க- கடைக்கு போய் தான் ஒரு சாமான வேண்ற இதுன்றதுண்டு அது ஒரு ட்ரெடிஷனல் பிஸ்னஸாக இருந்தது.
ஆமாம். ஆம்.
அப்ப இந்த இருபத்தொராம் நூற்றாண்டு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி வந்ததுக்கு அப்புறம் இந்த இ காமர்ஸ்ன்ற ஒரு இண்டஸ்ட்ரி பெருசா க்ரோ பண்ண துவங்கிட்டது. எனக்கு மன்னிக்கணும், சில சில வார்த்தைகள் எனக்கு தமிழ்ல இருக்குது.
ஆமாம். இங்கில ஆங்கிலத்தில் சொன்னாங்க வாங்க நீங்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆமாம்.
அப்ப அதை ஆண்டர்பிரனர்ஷிப்ன்றது ஒரு ஒரு பெரிய ஒரு இது, அந்த ஸ்கில்லை நாங்கள் லேர்ன் பண்றதுக்கு.
ம்.
அப்ப எங்களுக்கு இப்ப நாங்கள் ஊர்ல இருந்த மாதிரி பிசினஸ் சொன்னா ஒரு பெரிய விஷயம், அதை நாங்கள் எல்லாம் செய்ய இயலாதுன்னு பயப்பட்டாங்க. ஏன்னா ஒரு காலத்துல வந்து பிசினஸ்ன்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள தான் இருந்தது.
அதுக்கு முன்னுகளை வேணுமே இல்லாங்க.
அதுக்கு முதலாவது ஒரு ப- ப- நிதி வேணும், மற்றது ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வேணும் ஆக்களிட்ட.
நிதி.
அதுகள் இல்லாம ஒரு பென்ஷன். ஆனா இருபத்தி ஒராம் நூற்றாண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த இளம் சமுதாயம் இந்த பிசினஸ்களை ஆன்லைன் பிசினஸ்லால பெருசா க்ரோ பண்ண துவங்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நானும் வைஃபும் அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு வந்த இடத்துல தான் அதை நாங்கள் துவங்கினாங்க. அப்ப எனக்கு முதல்
ஹெல்த் ஹெல்த் சம்பந்தம் ஹெல்த் சம்பந்தமா சம்பந்தமான.
இன்றைக்கு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு பெருசா வேகமா முன்னேறி கொண்டிருக்கிற விஷயம் முதலாவது வந்து நெட்வொர்க்கிங்.
ஆ. ஆ நெட்வொர்க்
நாங்க எல்லாமே நெட்வொர்க்கிங் தான் இன்றைக்கு. நெட்வொர்க் இல்லாம ஒன்றுமே இல்லை.
ஆன்லைனில் செய்து கொண்டு.
அப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் விஷயம் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொண்டே இருக்குது. அப்ப நாங்க அதுக்கு எங்களை அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் வெல்னஸ்ன்றது இப்ப எங்களை நாங்க எப்படி எங்களோட உடம்பு வந்து ஒரு அதுதான் எங்களோட இது மெயின். அதாவது
ஆரோக்கியமாக இருக்க வேணுமே உடம்பு.
தமிழ்ல சொல்லணும் தானே, உன்னோட உடம்பு ஆலயம்.
ஆ,
ஆலயத்தை நாங்க எப்படி பாக்குறோமோ அப்படித்தான்.
எங்களோட உடம்பையும் கவனிக்க வேணும்.
அப்ப அப்ப அது அது முக்கியமா இந்த கொரோனான்றது வந்தா பிறகுதான் எல்லாரும் விழித்து கொண்டினம் இந்த ஹெல்த் ஆரோ ஆரோக்கியம்ன்றது எவ்வளவு முக்கியம்.
ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்ப எனக்கு இந்த ரெண்டு விஷயங்களும் இதாண்டது. அதுக்கு முதலாவது இந்த என்ன ஒரு நல்ல பழக்கம் இருந்தது, புத்தகம் வாசிக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அது சின்ன வயசுல அம்மா என்ன செய்வாண்டா, வீடு வீடா போய் புத்தகம் வேண்டி வாசிச்சுட்டு மா ரொட்டேட் பண்ணுவேன்.
புத்தகம் வாசிக்கிறது.
நம்ம அப்படி ஒவ்வொருத்தர் வாசிச்சு முடியும் மற்ற வீடுகளுக்கு கொடுக்கறது.
ம். வாசிப்பதனால ஒரு மனுஷன் பூரணமடைகிறான் தானே.
ஓ, அப்ப எனக்கு அந்த பழக்கம் சின்னத்துல இருந்தே அம்மாவை பார்த்து
ஆமாம். அறிவு வளரும், அறிவு வளரும், பலதில் அறிந்து கொள்ளும். ஆ.
வீட்டுல படுக்கைக்க இப்ப தலைமாட்டுல அரிக்கன்லாம் போட வாசிச்சுட்டு படுப்பா அம்மா. அப்ப அதை பார்த்து நானும் இந்த வாசிக்கிற பழக்கத்தை கூட்டிக் கொண்டேன்.
ஆம். நல்ல காரியம்.
அது எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணது. அது நான் தமிழ் தான் வாசித்தேன். நான் எனக்கு இங்கிலீஷ் வந்து சரியான கஷ்டமா இருந்தது கனடாக்கு வந்த உடனே. அப்ப நான் டிக்ஷனரியை யூஸ் பண்ணி அந்த புத்தகங்களை வாசிச்சு அந்த அது அது இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டேன்.
ஆமாம்.
முதலாவது நான் தெரிஞ்சு கொண்டது பயம். நிறைய விஷயங்கள் நாங்க செய்ய முடியாம போனது பயம், தன்னம்பிக்கை.
<laughs> நல்லா இருக்கு.
மற்றது மூன்றாவது விஷயம் மற்ற ஆட்கள் என்ன சொல்லுவினம்.
தொடக்கத்தில்.
அப்ப இந்த மூன்றையும் நான் எதிர்கொள்ள தயாரான அந்த புத்தகத்தை வாசிச்சதால அது எனக்கு எங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது இருக்குது.
ம். ஆமா.
அப்ப நானும் வைஃபும் இந்த அந்த பிசினஸை இன்றைக்கு நாங்கள் ஒரு வெற்றிகரமா செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது என்னில ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. நான் உண்டை துவங்கிட்டேன்டா ஈஸியா விட மாட்டேன்.
தெரியல. வேற கண்டு தான் முடிக்கணும்.
ஓ அது படிப்புலையும் சரி நான்
அது நல்லது தானே, முயற்சி தானே, முயற்சி திருவினையாக்கம்னு சொல்வார்கள் எல்லாம். அது முயற்சி தானே எங்களுக்கு. அது விடாம அதை சோ சில பேர் அதை கொஞ்சம் சீச்சி பழம் சாப்பிடாமலே சீச்சி இது பழம் புளிக்கும்னு சொல்லி போட்டு போயிடுவோம். அதை நாங்கள் உண்டு துண்டு பார்க்க வேணும். என்ன அதுக்குள்ள விழுந்து கிளம்பணும்.
மற்றது மற்ற ஆட்கள் அவைகளை ஊக்குவிக்காதால அவைகளுக்கு ஒரு பின்னடைவு.
ஆமா,
அது எல்லாரும் நீங்க ஒன்று நாங்கள் ஒன்று செய்யக்க எல்லாரும் அதுக்கு சாதகமா இரண்டு வினமண்டு இல்லை, அது ஒரு மனித இயல்பு அது.
உண்மைதான்.
அப்ப அதெல்லாம் தயார்படுத்தி கொண்டோம்னா, அதாவது இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இக்யூ அண்ட் ஐக்யூ. நிறைய பேர் வந்து இந்த ஐக்யூல தான் ஸ்மார்ட். ஆனா இக்யூ அண்டு வரைக்க எமோஷனல் அண்டு வரைக்க
கொஞ்சம்
கொஞ்சம் இதா போயிருவேன். அந்த நாங்க இக்யூவை வளர்த்து கொண்டோம்னு சொன்னா நாங்க எந்த இதையும் சாதிக்கலாம், இதையும் ஹேண்டில் பண்ணலாம், எந்த சுச்சுவேஷனை. அப்ப இந்த புத்தகங்கள் வாசித்ததால எனக்கு அது வந்தது.
முயற்சி எடுக்கணும். ஆமா ஆமா.
அப்ப அதுல நான் முதலாவது நான் ஜெர்மனி வரணுமெண்டு கண்டிப்பா நின்று வந்தேன். நீங்க முதல் கேட்ட மாதிரி ஜெர்மனி எனக்கு உண்மையா ஒரு நல்ல ஒரு கண்ட்ரி.
ஆமா
எனக்கு ரொம்ப நிறைய பிடிச்சது. அதுல வந்துதான் நான் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணினேன். லைஃப் வாழ்க்கைண்டா இப்படி கஷ்டப்படும் கஷ்டம் போட்டு நடக்காது ரெண்டு எல்லாம் லேர்ன் பண்ணினான்.
ஆமா.
அதோ நேரம் அந்த மொழியையும் நான் இலகுவாக கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் அந்த ஆக்களோட பழகி
ம்.
எனக்கு விட்டுட்டு வர விருப்பம் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை அங்க எனக்கு நிரந்தர வதிவிடம் கிடைக்காதால தான் நான் கனடாக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்தது.
ஜெர்மனில எந்த ஸ்டேட்டில் இருந்த நீங்க?
நான் வந்த புதுசுல இருந்தது அல்கேன்னு சொல்லி பயான் முன்ஷன் ஏரியா.
பயான் முஞ்சனில். ஆமா.
என்ன என்ன அங்க வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணது என் அம்மா பெரியம்மா மகா பிள்ளைகளும் பெரியம்மாவும் தான். பிறகு அவைகளோட சேர்ந்து நான் எஸ்என்ல இருந்தேன்.
எஸ்என்ல இங்கே.
ஓ எஸ்என்ல இருந்து அந்த அண்ணா பெரியம்மா எல்லாரும் ஹெல்ப் பண்ணித்தான் நான் பிறகு கனடாவுக்கு வந்தேன். அப்ப இன்றைக்கு நான்
எஸ்என்ல எஸ்என்ல சொந்த கரெக்டுக்கணும்.
ஓமோ அண்ணா இருக்கிறார் உண்டோ பெரியம்மா.
யார் என்ன பேர்?
அவர் தயான்னு சொல்றது.
ஆ தெரியல, நான் பக்கத்துல இருக்கிறோம் நாங்களும்.
ஓ
சரி.
அவியல் நெடுந்தீவு தான். நான் அவியல் நெடுந்தீவில இருக்கே இல்லை, இங்க வந்ததால அந்த நெடுந்தீவு இப்ப அப்ப அந்த ஜெர்மனிக்கு நான் நன்றி உள்ளவனா தான் இருப்பேன்.
ஆமா ஆ தெரியும்.
ஏனெண்டா அதை என்ன வளர்த்து தண்டு விட்ட கண்.
ஜெர்மன் ஒரு நாடு நல்ல நாடு தானே. அவங்களோட ஒத்து இந்த பாஷையை படிச்சுட்டா அவர்களோட இருந்தால் நல்ல மக்கள் இங்கத்தை மக்கள்.
ஓமோ
பொதுவாக நான் சொல்கிறேன், ஜெர்மனியை பொறுத்தவரை இந்த அன்பாக எல்லாம் பழகுவார்கள், உதவி செய்வார்கள்.
ஓமோ
அப்படியான மக்கள் இங்கத்தை மக்கள். எங்களுக்கு நாங்கள் அகதிகளாக வந்தது எங்களை ஈற்றவர்கள் இவ்வளவு செய்கிறார்கள்னா நாங்கள் இவ்வளோ நம்பியுடையவர்களாக இருக்கணும் என்ன.
ஆ பெரிய
ஆமாம்
அதாவது எல்லாமே இதுதான். என்ன சொல்லுவோம், அந்த ஆட்டிடியூட் தானே. நாங்கள் ஒன்றை இப்படி பார்க்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்க என்ன நாங்க நல்லது எதிர்பார்த்தா நல்லது வரும். அதாவது தமிழ்ல நாங்க படிச்ச நன்மையும் தீமையும் பிறர் தர வாரம் எல்லாம் நாங்களா எங்களோட எண்ணங்களும் எங்களோட செயல்களும் தான் எங்களை வழி நடத்தும்.
ம். கனடாவுக்கு நீங்களே விரும்பியே போனீங்களா அல்லது கனடா? ஆ கனடாவில்.
அப்பா இந்த இறப்போட அப்பா வந்து தொண்ணூற்றி ஏழு மே இறந்தவர். நான் தொண்ணூற்றி ஏழு ஆகஸ்ட் கனடாக்கு வந்தேன். நான்
ஆமா.
அப்ப எனக்கு கனடாக்கு வந்த உடனே ஒரு ஏழு எட்டு மாசத்திலே எனக்கு அந்த நிரந்தர வதிவிடம் கிடஞ்சிட்டுது.
அப்ப அங்க வந்தானே திருமணம் செய்த நீங்க கனடாவில் அல்லது இங்க?
ஓமோ இங்க வந்து நான் திரும்பி அவைகளும் எங்கள் தூர தூரவினர்கள் தான். உங்களுக்கும் தெரிய சந்தர்ப்பம் இருக்கோ தெரியல. அவையல் வன்னியில இருந்தவையல்.
ஆ தெரியும்.
நான் பிறகு போய் சென்னையில திருமணம் செய்து அவைய கூப்பிட்டது. அதாவது இல்வாழ்க்கை நான் நல்லா அமைஞ்சா வாழ்க்கையில மிச்சம் எல்லாம் நல்லா அமையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு இல்வாழ்க்கையும் அவ ஓ
குடும்பம் நல்லா இருக்கணும். அது ம். ரெண்டு பிள்ளைகள் உங்களுக்கு என்ன? ரெண்டு பிள்ளைகளும் என்ன செய்யணும்?
ஓ மூத்தவ யூனிவர்சிட்டி, ரெண்டாவது இப்ப அடுத்த யூனிவர்சிட்டி போக போறான்.
கனடாவில் நல்ல படிப்பு தானே, எஜுகேஷன் நல்ல இது. நாங்கள் என்ன
ஓ எல்லாம் படிப்பு தான். பட் நாங்களும் அவைகளும் ஒரு
ஒத்துழைக்கணும்.
அதுதான் எங்களுக்கு. எனக்கு அந்த வகையில இந்த ரெண்டு பிள்ளைகளுமே அது பிளஸிங். அவைகள் நிறைய சப்போர்ட்டிவ் எல்லாத்துக்கும். எங்களுக்கு அந்த குடும்பம் ஒரு கோவில்ன்ற மாதிரி எங்களை வீட்டுக்குள்ள எல்லாமே இதாக தான் இருக்குது. மற்றது சகோதரங்கள், அவன் சகோதரங்கள் எல்லாமே ஓ அது ஒன்றுதான் எனக்கா என்னன்னா எங்களோட லைஃப்ல வந்து மூன்று முக்கிய விஷயம் இருக்குது.
உங்களோட நல்லா இருக்கணும். நல்ல தானே.
முதலாவது எங்களோட ஹெல்த்.
ஆமாம்.
ஹெல்த்தை நாங்க விட்டுட்டோம்னா திரும்பி எடுக்க முடியாது.
ம்.
ரெண்டாவது ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம். அது என்ன தமிழ்ல நான் சொல்றேன், சொந்த பந்தமா.
சொந்தம் சொந்த பந்தம் சொந்த பந்தம்.
அந்த ரிலேஷன்ஷிப்பை நாங்க ஹர்ட் பண்ணிட்டோம்னா அதை திருப்பி எடுக்க முடியாது.
ஆமாம்.
மூன்றாவது ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸ் நாங்க எப்பயும் திருப்பி எடுக்கலாம்.
இருக்கலாம். ம்.
இந்த மூண்டையும் நாங்க சரியா இதண்டோம்னா எல்லாம் லைஃபும் சரியா வரும். ஸோ இப்போ நிறைய லைஃப்ல லேர்ன் பண்ணினேன் இந்த பிஸ்னஸுக்குள்ள வந்தபடியா.
ஆ சரிங்களா?
மொழி மொழி படித்தேன். மற்றது மற்ற கல்ச்சர் ஆக்களை எப்படி அவைகளோட பழகிறதுன்னு நான் சொன்ன மாதிரி முதல்ல ஈக்யூன்றது, அதாவது பீப்புள் ஸ்கில். பீப்புள் ஸ்கில் அந்த ஒரு ஆக்களை பழகிறது அதுகள் தான் ஒரு அது பிசினஸுக்கு மட்டுமல்ல.
மக்களோட பழகுறது என்ன? அது எல்லாரும் சில பேர் வி- வி- சில பேர் தமிழாக்களை கண்டுட்டா முகத்தையும் திருப்பி கொண்டு போற ஆக்களும் இருக்கணும் என்ன?
ஓ, அது தமிழாக்கள் மட்டும் இல்ல, பீப்புள் அதாவது மனித இனம் வந்து எங்கேயும் ஒன்று தானே.
கண்டுதான்.
ஆமா. அப்ப இதுகளை லேர்ன் பண்ணபடியா இப்ப மற்றது நான் ஊர்ல இருக்கைக்கே எனக்கு நாங்கள் உயர் உயர்தரம் படிக்கிற போது ஓசை என்று சொல்லி என் நண்பர்களோடு ஒரு
அந்த புத்தகத்தை பற்றி. அப்ப நீங்க ஒரு என்ன நு- தொழில்நுட்ப இதுகள் ஒன்றும் இல்லாம நீங்க கையால எழுதி அந்த புத்தகத்தை வெளியிட்டதா சொல்லி இருந்தீர்கள்.
ஓமோ
அதை பற்றி நீங்க இருக்க சொல்லி.
ஓ அந்த கையெழுத்து பத்திரிகை ஒரு வருஷம், அதாவது மாதாந்த சந்திர பத்திரிகை அது.
ஆ, பத்திரிகையா சஞ்சிகையா?
அப்ப நண்பர்களோட அது வந்து இப்ப அது ஒரு சஞ்சிகை தான், பத்திரிகை சஞ்சிகை.
சஞ்சி சஞ்சிகை சஞ்சி ஆமா.
ஓம் ஓம்.